கொடுக்கப்பட்டிருக்க பத்து வினாக்களுமே ரொம்ப முக்கியமான வினாக்கள். டெட் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து வரும், சரிங்களா? ஃபஸ்ட், கழனி என்ற சொல்லின் பொருள் வயல். இரண்டாவது, எழினி, திரைச்சீலை, கிழி, படாம் என பல பெயர்களில் அழைக்கப்படுவது துணி ஓவியம். மூன்றாவது, குகை ஓவியங்களில் வர்ணம் தீட்ட பயன்படுத்தியவை கல் மற்றும் மண் துகள். நான்காவது, மடமகள் என்ற சொல்லின் பொருள் இளமகள். ஐந்தாவது, மாடா ஒல்லெறி என்ற சொல்லின் பொருள் கலங்கரை விளக்கம். ஆறாவது, எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காண்பதும் மொழியே என்றவர் யார்? மு. வரதராசனார். ஏழாவது, வங்க சிங்கம் என போற்றப்படுபவர் யார்? நேதாஜி. எட்டாவது, நாமக்கல் கவிஞர் குறிப்பிடும் கொள்கை எது? பொய்யாமை. ஒன்பதாவது, பரி என்ற சொல்லின் பொருள் குதிரை. பத்தாவது, ஈன என்ற சொல்லின் பொருள் பெற.